என்னங்க என்னங்க ஏங்க சோறு கறி வைக்கட்டா? என்ன குழம்பு வைக்கணும்? யாரு மூஞ்சி தூக்கிட்டு இருக்கேல? பொண்டாட்டி புருஷனா சண்டை இல்லாம இருக்குமா? நீங்களும் சண்டை போட்டீங்கன்னா நானும் சண்டை போட்டேன். அதோட சண்டை முடிஞ்சுக்கலாம். இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா சரியாருமா? நாளைக்கு வேற பொங்கல், பொங்கல் விடணும்.
எவ்வளவு இப்போ அக்கசா கேக்கியா கஞ்சி வைக்கணுமா கறி வைக்கணுமான்னு உங்க அப்பா வீட்டு பெட்டி தூக்கிட்டு போகும்போது தெரியலையோ அந்த அக்கறை. புருஷனுக்கு யாரு கஞ்சி தண்ணி கொடுப்பா, நம்ம வீட்டு பெட்டி தூக்கிட்டு போறமே அப்படின்ட்டு. இன்னைக்கு திடீர்னு என்ன அக்கறை பாயுது குப்பரை, ஒழுங்கா வாயை முடிட்டு.
ஏங்க ஒரு நேரம் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன். நீங்க தான் என்ன அடிச்சேல, அதுக்குன்ட்டு நான் நிறைய மனசுல வச்சிருக்கேன். சரி நம்ம புருஷன் தானே அடிச்சா என் பாட்டு சும்மா இல்லையா? நான் ஏதோ ஒத்த வார்த்தை சொல்லிட்டேன், நிறைய பிடிச்சி தொங்காதீங்க. வாங்க நான் சோறு பங்கு சாப்பிடுவாங்க.
எல்லா பொம்பளையும் புருஷனை அடிச்சா புருஷனை அடிக்காதானே அடிக்கவும் காலில் போய் விழுவா. ஆனா எனக்கு ஒரு பொண்டாட்டி எப்படி பண்ணாலும் கூட ரெண்டு அடி சேர்த்து அடிக்கலாம் அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. உன்னை நம்பி நான் சோத்தை சாப்பிட முடியுமா? அந்த வீட்டுல சோத்தையும் சாப்பிட முடியாது, நம்பி ராத்திரி படுக்கவும் முடியாது. கள்ளத்திக்கு பட்டா மட்டும் சோத்தை விஷம் வச்சாலும் வச்சிருவேன். நான் போறேன் எங்க ஆத்தா விட்டு கஞ்சி வைக்க.
இங்க என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்? சரி ஒரு தடவை நம்ம மேல தப்பு இருக்குன்னு பொறுத்து பொறுத்து போனா உங்க ஆத்தா விட்டு கஞ்சி குடிக்க போறாங்க. உங்க ஆத்தா விட்டு போறது அங்க வந்திருக்கணும். என்ன கல்யாணம் பண்ணி வந்திருக்கியோ? ஒழுங்கா நான் பொங்கல் சத்து திங்கிறதா என்ன பட்டியா கடை. உங்க ஆத்தா விட்டு போகக்கூடாது.
நீ பொங்கல சோத்தை திங்கிறதுக்கு மேல நான் பட்னியா கிடப்பேன் கிடப்பேன் தவிர உன் சோத்துல நான் கை வைக்க முடியாது. நான் ரோசம் உள்ளவன், உன் சோத்தை நான் தொட மாட்டேன். நீயே பொங்கி நீயே தின்னு, எனக்கு வேண்டாம் உன் கஞ்சி சோறு.
ஏ உனக்கு சோறு வேண்டாமா? நான் பொங்கல் சோறு. அப்ப எனக்கு சோறு வேண்டாம், நான் சோத்தை மட்டும் பொங்கிக்க, நானும் சாப்பிட மாட்டேன். ஏற்கனவே எனக்கு சண்டை பட்டி வந்தா நின்று நின்று தலைதான் சுத்துது. சாப்பிடாம நான் கடந்திருந்தேன். அந்த உன் பிள்ளை எப்படி வளருதுன்னு பாக்கும். நீ சாப்பிடாத நானும் சாப்பிட மாட்டேன்.
சரி சரி, வயிறு பசிக்கு சின்னதா கஞ்சி கிஞ்சி எதுவும் பொங்கிருக்கியா எப்படி? சோறு தந்தா நல்லா இருக்கும் சாப்பிடலாம். நீ தான் சோறு பொங்க வர பொங்க வர சொன்னியே, பொங்கிருக்கியா? என்ன சோறு பொங்கிருக்கியா? அந்த நேரத்துல தான் நீ நல்லா சாப்பிடணும்னு நம்ம பிள்ளை நல்லா வளரும், பத்தியா? நல்லா வளர்ச்சி இல்லாம ஆயிரும். சரி வா சின்னதா நம்ம சாப்பிடுவோம், சோறு போட்டு வா.
இவ்வளவு நேரம் சாப்பிடவாயா சாப்பிடவாயான்னு கூப்பிட்டேன், காத்துல கேட்கல, செவிட மாதிரி இருந்து. இப்ப பிள்ளை சொன்னாலும் உனக்கு வயிறு பசிச்சுட்டு சாப்பாடு உடனே வேணுமா உனக்கு? சோறு மட்டும் தான் பொங்கிடும், குழம்பு வேணுமா தான் வைக்கணும். நீ வேணா வச்சு தரையா நம்ம மட்டும் சாப்பிடுவோம்.
எப்படி எனக்கும் அண்ணன் தம்பி வந்து அடிச்சால மேலாம் ரொம்ப வலிக்கும்ல. எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. குழம்பு வைக்கிற நினைப்புல நான் எனக்கு இல்ல. நீ எதையாவது ஒண்ணு செய்யலன்னா துவையல் வேற கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு படுப்போம், நேரம் ஆகுது.
ஏங்க சோறு பங்கிட பத்திக்காங்க. வேணா அந்த புளி தண்ணியை கரைச்சி ஊத்தி சோத்தை கிண்டிட்டு ஒரு ஊறுகாய் இல்ல துவையல வச்சு சாப்பிட்டுக்கிடுவோமா? அப்படி சாப்பிடாம நம்ம வேணாம்.
சரி எனக்கே கொண்ட அஞ்சாறு அள்ளி போடும், வயிறு வேற ரொம்ப பசிக்கு பத்திக்கா. சீக்கிரம் கொண்ட சோத்தை சாப்பிட்டு உறங்கும். விடிய காலமே எஞ்சி பொங்கல் ஒண்ணு பத்திக்கா. இப்பவுமே உறங்கினாதான் விடிய காலத்துல எந்திக்க முடியும். ஏழு மணிக்கெல்லாம் எந்திக்க முடியாது. இப்ப சோத்தை கொண்டு வா சாப்பிட்டுட்டு படுப்போம்.
இப்படி பல்லு தெரிஞ்ச மாதிரி சிரிச்சு பேசினா என் புருஷன் எம்பிட்டு அழகா இருக்கும். எவ்வளவு நேரம் மூஞ்ச உருன்னு தொங்க போட்டுட்டு இருந்தேன், நல்லாவே இல்லை. இப்படி எப்பவும் சிரிச்சு பேசாம நல்லா இருப்பேன்.
ஏ சின்னதா ஏற்கனவே வெளியே ரொம்ப பனி அடிக்க வீட்டுல இருக்க முடியல. நீ பேச பார்த்தா எனக்கு கூட கொஞ்சம் குளிருது, சளி பிடிச்சுக்கிட. ரொம்ப பேசாதாயி, ரொம்ப பேசாது.
ஆமா நான் உங்களுக்கு எப்படி பேசினா நக்கலா தான் இருக்கும். கோவமா பேசினாலும் நக்கலமா தான் இருக்கும், சிரிச்சு பேசினா நக்கலா தான் இருக்கும். என்னச்சு எனக்கு அப்படியே ஒரு புருஷன் வந்து மாட்டிருக்காங்க. என் புருஷனை புகழ்ந்து பேசினாலும் என் அடுத்தவருக்கும் பிடிக்க மாட்டேன், என் புருஷனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. நான் என்ன செய்யட்டும்?
சோறு பங்கி இருக்க சோறு பங்கி இருக்க கஞ்சி தண்ணி மிளகாயமா கொண்டு வந்திருக்கே என்ன? அப்ப சோறு பங்கலையா? சும்மா தான் வாய் வார்த்தை சோறு பங்கி இருக்க சோறு பங்கி என்னங்க என்னங்கன்னு சாப்பிடு சாப்பிடு நீ அந்த கஞ்சி தண்ணி வச்சுக்கிட்டு.
ஏன் இப்ப கஞ்சி தண்ணி குடிச்சா என்ன செய்யுது? எல்லாம் சோறு தானா? அதான் அதுக்கு மேல எத்தனை வச்சிருக்கேன், அதெல்லாம் கண்ணு தெரியாது. இந்த கஞ்சி தண்ணி மட்டும் தான் கண்ணு தெரியும் பாரு. சும்மா சாப்பிடுங்க சத்தம் வேண்டாம், நேரம் ஆகுது படுப்போம்.
சரி சின்னதா உட்காந்துக்கிட்டே மூஞ்சி பார்த்துட்டே இருக்காத, நேரம் ஆகுது, நேரம் வருதா போதா? காலையில பொழுது விடியக்குன்னு எஞ்சி பொங்கல் வேணும், சீக்கிரம் பாடு, நானும் படுக்கேன்.
என்னங்க என்னங்க அதுக்கு முன்ன தூங்கிட்டேன். இப்பதானே படுத்தேன் படுத்தோன்னே கண்ண மூடி உறக்கம் வந்துருமா? அது எப்படி அப்படியே உறக்கம் வரும்? எங்க கை கால் ரொம்ப வலிக்கு, நான் வேணா புடிச்சு விடட்டா?
என்ன ஒரு நாள் வந்து கேட்க மாட்டேன் நினைக்கிற, திடீர்னு வந்து கேட்க கண்ணு நல்லா முழிச்சதெல்லாம் கிடக்க, கண்ணு தெரியலையா, கண்ணை மூடி உறங்கிட்டாங்க. அண்ணங்காரன் அடிக்க தங்கச்சிக்காரன் வந்து கை காலம் அமைக்கிறதுக்கு அவன் குடும்ப சவகாசமே வேண்டாம். உன்னோட முடிஞ்சா சரிதான், என்ன விட்டுரு, நீ ஒண்ணு கை கால் பிடிக்காம போய் பாய் விரிச்சு பாடு போ.
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? சரி அண்ணன் தம்பி அடிச்சுட்டானேன்னு ஒரு பாசத்துல வந்து கேட்டா கை கால் புடிச்சு விடட்டான்னு கேட்டா என்ன ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தானே வலிக்கு, எனக்கா வலிக்கு? ஐயா பவன் பார்த்தா எப்ப பத்து பவன் தானே அந்த கதையா இருக்கு உங்க கதை. நான் போய் படுக்க போறேன்.
எவ்வளவு சின்னதாயி எவ்வளவு சின்னதாயி கஞ்சி குடிக்கும் போது அவ்வளவு சொன்னேனே, விடிய எஞ்சி பொங்கல் ஒண்ணு உறங்குற பாரு பூத்து பூத்து. ஏ சின்னதாயி ஏ சின்னதாயி காலையிலே பொம்பளை பட்டா எஞ்சி ஊடு வாச கழுவணும்னு கண்டிருக்கு. இவன் இன்னும் எந்திக்கே இல்லை.
ஏ அப்பா ராத்திரி என்ன தூக்கம் அடிச்சு பட்டால தூங்குனதும் தெரியலையே, என்ன ஒரு தூக்கம் வந்திருக்கு. அதுக்கு முன்ன விடிஞ்சிட்டா நடு ஜாமத்தை எந்த சின்னதா சின்னதா ஏன் கத்திட்டு இருக்கீங்களா? விடிஞ்ச வரை எழுப்ப வேண்டியதால.
பொம்பளை பட்டவன் காலையில வீடு வாசல்லாம் கழுவி எடுத்து கோலங்கெல்லாம் போட்டு என்னங்க பொங்கலோட வாங்க நம்ம எழுப்ப கண்டு இவளை எழுப்புனா இவன் என்ன விடியல ராத்திரி எழுப்புதேன்னு கேட்கா. என்ன ஒரு மனுஷி வேணாம்.
ஏங்க எந்திங்க, கட்டில விட்டு கட்டில இருந்தா சரியாயிருமா? நேரம் வருதா போதா? எந்திரிச்சாதான் நேரம் கழிச்சா எந்திரிச்சிருக்கோம். நான் ஊர் வாசல் கலக்க நீங்க பின்னாடி எல்லா வேலையும் பாருங்க. அப்புறம் நேரம் ஆகுதுன்னு பொங்கல் விட்டு இறக்கிடுவாங்க.
சரி நான் பின்னாடி போய் பொங்கலோட எல்லா வேலையும் பார்க்க, நீ வீடு வாசல கழுவிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நேரம் ஆக்காத, நல்ல நேரம் முடியுதுக்குள்ள பொங்கல் கீழே இறக்கிடணும்.
ஏங்க பொங்கல் நல்லா பொங்கி வருது பாருங்க. பொங்க பொங்கல் பொங்க பொங்கல் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அதுக்கு முன்னே காக்காலாம் வந்துட்டு பாருங்க. சீக்கிரம் காக்கா தூர அடுத்த வீட்டு பொங்கல் நம்ம பொங்கல் பொங்கி வச்சிடணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஏங்க பொங்க பானை அடுப்புல வைக்கும் போது எனக்கு ஒரே சங்கடமா இருந்துச்சு. எப்படி பொங்கல் பொங்க போதே தெரியல. நம்ம முத முதல்ல பொங்கல் வருதா நல்ல பொங்கல்னா சங்கடமா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே பொங்கல் விட்டாங்க. நல்ல வேளை நாலு பக்கமும் நல்லா சிந்தி பொங்கிட்டுங்க பொங்கல். எங்க வீட்டுல கூட இப்படி பொங்கலாங்க, இங்கெல்லாம் நல்லா பொங்கிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
நான் பொங்கல் விடும் போது என்னத்தை இவளுக்கு பொங்கல் விட போது சரியா பொங்குமா பொங்காதன்ட்டு ஒரு சின்ன சந்தேகத்துல பின்னாடி நின்னு பத்திக்க. ஆனா நீ தீய போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி நல்லா பொங்க வச்சிட்டியப்பா. ஏதோ ரெண்டு மூணு தடவை பொங்கல் விட்ட மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்க பொங்க பானை. பரவாயில்ல, நான் என்னத்த பொங்கல் விட போறேன்னு பார்த்தா நல்லா பொங்கல் விட்டியா, நல்லா தேறிட்டியப்பா.
ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, பொங்கல் விட்டுட்டு எப்ப பொங்கல் நாலா பக்கமும் பொங்கி வழியுது. இப்படி ரெண்டு பேரும் சோடியா பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதை விட்டுட்டு உடனே சண்டை போட்டு பெட்டி தூக்கிட்டு வரதான் அப்பா விட்டு. உடனே அப்படி போகாதல, இப்படி இங்க சந்தோஷமா இருந்து குடும்பத்தை நடத்த பாரு. பிள்ளை வேற வரப்போது மாதிரி ஆளுக்கு முன்னாடி பெட்டி தூக்கிட்டு வரணும்னு நினைக்காத. இனிமே பெட்டி தூக்கிட்டு போனே கரண்ட காலத்துல வெட்டி போட்டி அவன் புருஷா இருக்கான்னு பார்க்க மாட்டேன். ஏக்கா முடிஞ்சு வேணா கதையை எங்க பேசுறேன். இனிமேல் அப்படி போக மாட்டாங்க, தெரியாம பண்ணிட்டேன். அந்த முட்டாள் தெரியுமா பண்ண மாட்டாங்க. எங்க பானை எப்படி பொங்கி நல்லா பொங்கிட்டு பாருங்க. உங்க வீட்டுல பானை பொங்கிட்டா பொங்கல் விட்டியாக்கா? அதுக்கு முன்ன இங்க விட்டு என் வீட்டுக்கு சரி வந்ததே வந்து சாமி கும்பிட்டு போக்கா. அதான் என் வீட்டுல பொங்கலாம் விட்டு சாமி எல்லாம் கும்பிட்டாச்சுட்டா. பொங்கல் சோறு சாப்பிடணும், சரி இலையில போட்டு சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை பத்திக்கா. அது பச்சரிசி சாதம் நல்லா இருக்கும் இலையில போட்டு சாப்பிடுறதுக்கு. சரி அதான் வான் புருஷன் அங்க கிணத்துல இருந்து இலை எடுத்துட்டு வந்து பண்ண ஒரு ரெண்டு இலை வாங்கிட்டு பண்ணு வந்து ரெண்டு இலையை எடுத்துட்டு வாயேன்.
அக்கா இல்லை காலையில தான்க்கா ஒரு கட்டி இலை அறுத்துட்டு வந்தேன், யாரும் அக்கம் பக்கத்துல இலை கேட்டா குடுக்கணும்ட்டு. ஆனா பின்னாடி தொழுவத்துல கிடக்குக்கா, ரெண்டு இலையா நான் நாலு இலைய வேணா எடுத்துட்டு போக்கா.
சரில கோபால, நல்ல நேரம் முடிக்கிறவன பானை இறக்கி சாமியை கும்பிட்டுல அப்புறம் சாப்பிட்டு இருங்க. நான் அப்புறம் பையன் வாரேன் வந்து பேசுறேன். இப்ப நேரம் இல்லை எனக்கு. ஏப்ல சின்னதாயி பொங்கல் விட்டு எப்ப பானை நாலா பக்கமும் பொங்கி வலிதுன்னு அடுப்பு விட்டு இறக்கலையா? நல்ல நேரம் முடிய போகுதுன்னு செட்டி நேரத்துல இறக்கி சீக்கிரம் சாமியை கும்பிடுங்க.
செல்லதாயக்கா, பானை கீழே இறக்க போறேன்க்கா. சாமி கும்பிட்டு முடிச்சிருக்க, சாப்பிட்டு போக்கா. வந்துட்டல, சாப்பிட்டு போக்கா, சாப்பிடாம போகாதக்கா.
எப்படி என் வீட்டுல ஒரு பானையும் பொங்க பொங்கி வச்சிருக்காப்ல, இப்பதான் சாப்பிட்டு வரேன். தொண்டைக்குழி வரைக்கும் சாப்பிட்டு வச்சிருக்கேன். எனக்கு விற்கவும் இல்ல கக்கவும் இல்ல, அவ்வளவு சோறு தின்னுட்டேன். எனக்கு வேண்டாம் தாயே, நீயே சாமி கும்பிடுங்க, நான் வீட்டுக்கு வரேன். நேரம் ஆகுது. இதே போல எப்பவும் சந்தோஷமா இருங்க. சண்டை சத்துரு இல்லைன்னா பார்க்க நல்லா இருக்கு. ஆளைய முகத்தை பார்க்க சண்டை போட்டு நீ வர அழுகிட்டு இருக்க, அவன் மூஞ்சி தூக்கிட்டு இருக்க, நல்லாவா இருக்கு? உனி சண்டை போடாம இருங்க.
சரிக்கா, அது கல்யாணம் பண்ணி புதுசுல அப்படிதான் இருக்கும். அவளை பத்தி என்ன தெரியும், என்னை பத்தி அவளுக்கு என்ன தெரியும். ரெண்டு பேரும் அப்படிதான் சண்டை போட இருப்ப மாதிரி போக எல்லாம் சரியா இருக்கா. ஒன்னும் சண்டை போட மாட்டேங்க. அவ என்ன பேசினா நான் பொறுத்து போறாங்க, ஒன்னும் சண்டை போட மாட்டேன்.
சரி, பொங்கலுக்கு இறக்கி சாமி கும்பிடுங்க. சின்ன இனி பொங்க கறி வைப்பால, எனக்கு கொஞ்சம் தானே அந்திக்கு உன் கறியை சாப்பிட்டு பார்க்கணும். ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்கலையே, எப்படி இருக்கு நானும் சாப்பிட்டு பார்க்கேன்.
என்னது பொங்க கறி? அது எப்படி இருக்கும்? நான் ஒரு நாள் சாப்பிட்டது இல்லையே. பொங்கல் அன்னைக்கு கறி வாங்கி கறி வைப்பாவா? அது என்ன அப்படி கறி வைப்பாவா? சே, நாங்க ஒரு நாள் அப்படி வச்சது இல்லையே. எப்படிக்கா இருக்கும் அந்த கறி?
எப்படி என்ன சொல்ற? பொங்க கறினா என்னன்னு தெரியாதா? பொங்க கறி என்னன்னு தெரியாமயே பொங்கல் விட்டுட்டு இருக்க. உங்க வீட்டுல உங்க அம்மா பொங்க கறி உங்களுக்கு வச்சிருந்தது இல்ல? சும்மா நடிக்காதானே, வச்சானா அந்திக்கு எனக்கு கறிதான்.
ஏதோ எனக்கு தெரியாதுக்கா பொங்க கறினா என்னன்னு. தெரிஞ்ச நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்க போறேன்? விளையாட்டுக்கா கேட்டுட்டு இருக்கேன். அது என்னன்னு எனக்கு தெரியாதுக்கா. எப்படி வைக்கணும்னு சொல்லி நான் வச்சு தரேன் அன்னைக்கு.
உனக்கு தெரியாதா? கோபால எம்புட்டு அழகா சமைப்பான். அவன் சமைச்சா நாலு வீட்டுக்கு அங்க தள்ளி இருந்தாலும் அப்படியே ஒரு மனம் மணக்காம அப்படியே ஒரு கைராசிக்காரன் நல்ல கஞ்சி கறி வைப்பான். அவன்கிட்ட அவனு சொல்லி தருவான்.
ஏங்க அது என்னங்க பொங்க கறி? பொங்க கறினா என்னன்னு எனக்கு சொல்லி தாங்க, நான் உங்களுக்கு வச்சு தரேன். எனக்கு ஆசையா இருக்குங்க பொங்க கறி வைக்கணும்னு.
அதாப்ல பொங்க கறினா உங்க அப்பா கொண்டு வந்திருப்பாரு எல்லா காய்கறி பொங்கல் கண்டு இருந்தாருல பொங்க படினா அந்த காய்கறி பூரா வெட்டி போட்டு பருப்பையும் சேர்த்து போட்டு வேக வச்சு நல்லா மிளகா கீரி போட்டு சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு மசாலா நல்லா சுள்ளுன்னு சேர்த்து தேங்காய் நல்லா அரைச்சி ஊத்தி கொதிக்க விட்டோம்னா புளியும் நல்லா சுள்ளுன்னு வச்சோன்னா அதான் பொங்க கறி. நல்லா தாளிசம் பண்ணி ஊத்தி சாப்பிட்டோன்னா அப்படியே ருசியா இருக்கும். எல்லா காய்கறியும் சேர்ந்துருக்குமா, நல்லா அருமையா இருக்கும் சாப்பிடுறதுக்கும்.
இந்த கறி எங்க வீட்டுல எங்க அம்மா வைக்குமே, அது சாம்பார்ல சொல்லுவாங்க. அதான் பொங்க கறி. பருப்பு போட்டு காய்கறி எல்லாம் வெட்டி போட்டு வச்சா சாம்பார் தானே, அதுக்கு பேர் பொங்க கறினா. பொங்கல் அன்னைக்கு வச்சனால பொங்க கறி, அது பேர் சாம்பார் கிடையாது.
எப்படியா ரெண்டு காயை வெட்டி போட்டு வச்சா அது சாம்பார். எல்லா காய்கறி கிழங்கெல்லாம் வெட்டி போட்டு வச்சாதான் பொங்க கறி. அது கூட உனக்கு தெரியலையாங்க. உங்க அம்மா வச்சு வச்சு உங்க அம்மா உனக்கு சொல்லி தரலையாங்க. என்னதான் உங்க அம்மா சொல்லி இருந்தாலும் தெரியல.
சரி சின்னதா, எனக்கு வீட்டுல கொஞ்சம் சுவாலி இருக்கு, நான் போறேன். அந்தியால வாரேன். எல்லா காய்கறி எல்லா கிழங்கு வகையெல்லாம் வெட்டி போட்டு மாங்காய் நல்லா சுள்ளுன்னு வெட்டி போட்டு வை பொங்க கறி. அப்புறம் ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா சுட சுட வச்சு சாப்பிடலாம்.
சரி செல்லதாயக்கா, நான் சாயங்காலம் வச்சு வைக்கேன். நீங்க சாயங்காலம் மறக்காம வந்து வாங்கிட்டு போங்க.
அக்கா வந்ததே வந்துட்டே என் பொண்டாட்டி கிட்ட பாயசம் சாப்பிட்டு போட்டு போங்களா. என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி புதுசு இது வரைக்கும் பாயசமே கிட்டல இல்ல பாயசம் கிட்ட இருக்கா. நீங்க ஒரு வார்த்தை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்களேன்.
ஏன்னா நான் சாப்பிட்டு எனக்கு தொண்டை வரைக்கும் இருக்கல, அதே திட்டுமுட்டு அடிக்கல, ஒண்ணும் செய்ய முடியாதுல. நீ வேற மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ சொல்லாத. சாயங்காலம் பொங்க கறி வாங்க வருவோம்ல, அப்ப சாப்பிடுதோம்ல.
சரி போயிட்டு வாங்க. என் பொண்டாட்டியை பொங்க கறி வச்சுக்க சொல்ல, நீங்க அந்தியால மறக்காம வந்து வாங்கிட்டு போங்க.